அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவு. ஒரே சமயத்தில் பல நோய்கள் வருது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த பரிகாரத்தை மாசத்திற்கு ஒரு முறை செய்வது ரொம்பவே சிறப்பு. இன்றைய தினம் செய்யலாம், அப்படி இல்லைன்னா நாளைய தினம் செய்யலாம். செய்துட்டு மாதா மாதம் நீங்கள் இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்வது சிறப்பு. அதாவது இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, 23ஆம் தேதி இன்றைய தினம் செய்யுங்க. இன்றைய தினம் முடியல அப்படின்னா நாளைய தினம் செய்யுங்க. மாதா மாதமும் இதே தேதியில், அதாவது 23ஆம் தேதியே நீங்கள் மாதா மாதம் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. முடியலன்னா ஒரு நாள் முன்ன பின்ன செய்யலாம், பரவாயில்லை. என்ன செய்யணும் அப்படின்னா, சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் பலவிதமான வியாதிகள் வரும். வியாதிகள் இல்லாதவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம் இன்றைய காலகட்டத்தில். ஏதோ ஒரு வியாதி வருது அப்படின்னா அதற்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு நாம் அதை குணப்படுத்திக்கலாம். ஆனால் ஒரே சமயத்தில் 1, 2, 3 வியாதிகள் வருது அப்படின்னா அதை எப்படி நாம் சரி செய்து கொள்வது அப்படின்னா, நாம் டாக்டர்கிட்ட போவோம், அலோபதி மருந்துகள் சாப்பிடுவோம், சிலர் ஆயுர்வேதம் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். அதோடு சேர்ந்து இதையும் செய்யும்போது அந்த வைத்தியம் அப்படின்றது உங்களுக்கு சீக்கிரமாக பலனை கொடுக்கும். தொழு நோயாளிகள் இருப்பாங்க, அவர்களுக்கென்று ஹோம்ஸ் எல்லாம் இப்போ இருக்குது. ஆதரவற்ற இல்லங்கள் சில இடங்களில் இருக்கும். இந்த மாதிரி ஆட்களை அவங்க சேர்த்து அவங்க பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற அந்த தொழு நோயாளிகள் இருக்கின்ற ஹோம்க்கு போங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ஹோம்ஸ் இல்லை அப்படின்னா யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்து அவர்களுக்கோ அல்லது அந்த ஹோம்ஸுக்கோ நீங்கள் பழங்களை வாங்கி தரணும். பலவிதமான பழங்களை வாங்கி அங்கு இருப்பவர்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி மாதம் மாதம் செய்யலாம். மாதம் மாதம் எங்களால் அந்த இடத்துக்கு போக முடியாது, ஒரு மாதம்தான் போக முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு வேலை செய்யலாம். அந்த ஒரு இடம் உங்களுக்கு நம்பக தகுந்த, அதாவது நம்பத்தகுந்த இடமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் நிர்ணயம் செய்துக்குங்க. நீங்கள் பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அங்கு இருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் செலவு செய்கிறாங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கங்க. பார்த்துட்டு மாதா மாதம் ஏதோ ஒரு சிறு தொகையை அந்த இடத்துக்கு நீங்கள் அனுப்பி கொண்டே வாங்க. இந்த மாதிரி சில நாட்கள், அதாவது சில மாதங்கள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரே நேரத்தில் பலவிதமான வியாதிகள், அதாவது 2ற்கு மேற்பட்ட வியாதிகள் வருவது அப்படின்றது கண்டிப்பாக குறையும். நிச்சயமாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதன் மூலமாக வியாதிகள் முழுவதும் நயமாகும், அதில் சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.